வணக்கம் நண்பர்களே. ஈழத்து எழுத்தாளர் தாழையடி சபாரத்தினம் அவர்கள் எழுதியிருக்கும் ஆலமரம் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அவளுடைய மூதாதைகள் அவளுக்கு என்று வைத்துவிட்டு போனது அந்த ஆலமரம் ஒன்றைத்தான். அந்த உடைந்த சட்டி, விளிம்பில்லாத பானை, அடுப்பாக உபயோகிக்கும் மூன்று கற்கள், தென்னம்பாளை யாவும் அவளாக தேடிக்கொண்டவை. அவள் அறிந்த மட்டில் அவளுக்கு இனபந்துகள் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. எலும்பினாலும் தோலினாலும் மாத்திரமே ஆக்கப்பட்டது போன்ற ஒரு நாய் தான் அவளுடைய பந்து. உயிருக்கு உயிரான காவலாளியும் கூட. பிச்சை எடுத்து வாழற ஒரு அம்மாவுடைய வாழ்வியல் சூழல் சொல்லப்படுகிறது. அவங்களுக்கு துணையாக இருக்கிறது ஒரே ஒரு நாய் மட்டும்தான். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒவ்வொரு தெரு தெருவாக போய் அலைஞ்சிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம திரும்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் கூட கேட்பாங்க, ஏன் இங்கேயே சாப்பிட்டு போகலாமே மேன். இல்லை இல்லை, ஒரு கிழவன் எனக்காக காத்துட்ருப்பான் அப்படின்னு சொல்லும். ஆனால் உண்மையிலே யாருனாக்கா இந்த நாயை தான் அப்படியே சொல்லிட்டு வரோம். வந்த பிறகு தன்னுடைய உணவில் பாதியை நாய்க்கு வச்சுட்டு மீதியை இது சாப்பிடும். அங்கே தன்னுடைய தாத்தா மாதிரி அந்த ஆலமரம் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து தாத்தா மாதிரி அங்கே தான் படுத்து தூங்காது. அவங்க தாத்தாவும் அங்கே தான் படுத்து தூங்கினாரு அப்படின்றது அந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கும். ஒரு நாள் இரவு இந்த ஆலமரத்தடியில் படுத்து தூங்கிட்டு இருக்கிற அந்த அம்மாவுக்கு கனவு ஒன்று வருகிறது. தான் கண்ட பயங்கரமான கனவை ஒரு முறை நினைத்து பார்த்தாள். ஒருவேளை உண்மையிலே அப்படி நடந்துருச்சுன்னா நினைக்கவே அவள் உடல் நடுங்கியது, கால்கள் செல்ல மறுத்தன. இருந்தாலும் பிச்சை எடுக்கிறதுக்கு போய் தான் ஆகணும் அவ. அதனால் பாத்திரத்தை எடுத்து கிளம்புறா. கிளம்புகிற போது மரத்திலிருந்து இரண்டு மூன்று பனித்துளிகள் அவள் மேல் விழுந்தன. நிராதரவாக என்னை விட்டு போகிறாயா என் அந்த ஆலமரம் கதறி பெருக்கும் கண்ணீர்தான் அத்துளிகள் என்று நினைத்தாள். அவள் கண்களும் நீரை சொரிந்தன. அந்த நாயை தன்னுடைய அந்த பொருட்களுக்கு காவலாக எப்பவுமே விட்டுட்டு பிச்சை எடுக்க போவா. பிச்சை எடுக்க போயிட்டு திரும்பி வரா. திரும்பி வரும்போது பார்த்தா அங்கே பெரும் கூட்டமாக இருக்கிறது. எங்கள் கிராமத்துக்கு ரயில் பாதை போட போகிறாங்களாம், இன்னும் ரெண்டு மாதத்தில் ரயில் ஓட ஆரம்பித்து விடும் என்று அப்பா சொன்னார் அப்படின்னு ஒரு குட்டி பொண்ணு இந்த அம்மாட்ட சொல்லிட்டு போகிறாங்க. இது ரயில் வந்தால் என்ன, ஆகாய கப்பல் வந்தால் என்ன, பிச்சைக்காரியாக அவளுக்கு ரெண்டும் சரிதானே. இருப்பிடத்தை நோக்கி அவள் விரைவாக நடந்தாள். அப்போ பார்த்தீங்கன்னா, இது என்னடா சனியை வேலை செய்ய விட மாட்டேங்கிறது என்று ஒருவன் ஆங்கில உடையில் நின்ற என்ஜினியரின் கைத்துப்பாக்கி டுமீல் என்ற சத்தத்தோடு வெடித்தது. இவ்வளவு நேரமும் மரத்தை சுற்றி சுற்றி தன் எஜமானியின் பொருட்களுக்காக போராடிய அந்த நாய் மண்ணில் சாய்ந்தது. ரயில் பாதை போகிறதுக்காக மரங்களை வெட்டலான்னு வந்திருக்கவங்களை எதிர்த்து நாய் போராடி பார்க்குது. எஜமானுடைய பொருட்களுக்காக அந்த நாயை சுட்டுட்டாங்க.
பார்த்தீங்கன்னா மரம் வெட்டி கிடக்கிறது. மாறி மாறி விழும் கோடாரி கொத்தை தாங்க மாட்டாமல் தவிக்கும் மரத்திலிருந்து உதிரம் பெருகுவது போல இருந்தது அவளுக்கு. ஐயோ என்று அலறிக்கொண்டு ஓடிப்போய் விழுந்தாள். திடீரென்று ஒரு கோடாரி கொத்து அவளுடைய தலையில் விழுந்தது. எல்லோரும் திகைத்து போய் நின்றார்கள். வெண்ணிற இரத்தமும் சிவப்பு இரத்தமும் கலந்து அடிமரத்தை கழுவிக்கொண்டன. நன்றி, வணக்கம்.